இந்த குர்ஆன் விளக்க உரையை கேட்டு படிப்பினை பெற்று allahvin nervaliயில் சிறந்த மனிதராக மற்றும் முழு மனிதர்களுக்கும் ஏனைய அனைத்து உயிரினங்களுக்கும் பயனுள்ள வாழ்க்கையை வாழ்ந்து மரணிக்க இறைவன் உதவி புரிவானாக. ஆமீன்.
3வது அத்தியாயம் 93வது வசனம். உன் பொருள் அனைத்தும் இஸ்ராயலின் வழித்தோன்றல்களுக்கு அனுமதிக்கப்பட்டிருந்தன. ஆனால் தௌராத் அருளப்படுவதற்கு முன் சில பொருட்களை இஸ்ராயில், அதாவது யாக்கூப், தாமாகவே தமக்கு தடுக்கப்பட்டவனாக ஆக்கி கொண்டிருந்தார். எனவே நபியே, அவர்களிடம் நீர் கூறும், நீங்கள் ஆட்சேபனை செய்வது உண்மையாளர்களாக இருந்தால் தௌராத்தை கொண்டு வந்து அதிலிருந்து ஒரு வாசகத்தை ஏனும் படித்து காட்டுங்கள். இதில் யூதர்கள் ரசூல்லாவை நிறைய விமர்சனம் பண்ணுறானுங்க. அதில் ஒரு விமர்சனமாக என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, எங்கள் ஷரியத்தில் நிறைய விஷயங்கள் ஹராமாக்கப்பட்டிருக்கு, ஆனால் உங்கள் ஷரியத்தில் நீங்கள் எல்லாமே ஹலாலுங்கிறீங்க, பன்றி அப்புறம் ரத்தம் இது மட்டும்தான் நீங்கள் என்ன பண்ணுறீங்க ஹராமுன்னு சொல்கிறீங்க. ஆனால் நிறைய விஷயம், இப்போ உதாரணத்துக்கு ஒட்டகம் வந்து பனி இஸ்ராயல்கள் எங்களுக்கு வந்து அது ஹராமாக்கப்பட்டிருந்தது, யூதர்களுக்கு ஒட்டகம் ஹராமாக்கப்பட்டிருந்தது. அப்போ நீங்கள் இவர் உண்மையிலே அல்லாஹ்வுடைய ரசூலாக இருந்தால், யார் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உண்மையிலே அல்லாஹ்வுடைய ரசூலாக இருந்தால், அது எப்படி ஒரே அல்லாஹ் வந்து எங்களுக்கு ஹராமுன்னு சொல்லுவான், இவருக்கு ஹலாலுன்னு சொல்லுவான்? அப்போ அதிலிருந்து என்ன புரியுது அப்படின்னா, இவர் அல்லாஹ்வுடைய தூதர் கிடையாது, இவர் வந்து மக்களை ஏமாற்ற பார்க்குறாரு அப்படிங்கிறது அவங்க மெசேஜ். அவங்க என்ன சொல்கிறாங்க, பன்னி எங்களுக்கும் ஹராமு இவங்களுக்கும் ஹராமு. ஸோ அல்லாஹ்வுக்கு பிடிக்காத ஒரு விஷயம்னா அதுலேயும் ஹராமாக இருக்கணும், இங்கேயும் ஹராமாக இருக்கணும், ஏன் மாற்றி மாற்றி இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ அதுக்கு வந்து அல்லாஹ் என்ன சொல்கிறான், சாப்பிடக்கூடிய அந்த பொருட்கள் அனைத்தும் இஸ்ராயலின் வழித்தோன்றல்களுக்கும் அனுமதிக்கப்பட்டு தான் இருந்தன. இவங்களுக்கும் ஹலாலாக தான் அது இருந்துச்சு. எதை தவிர தௌராத் அருளப்படுவதற்கு முன்னர் சில பொருட்களை இஸ்ராயில், அதாவது யாக்கூப் நபி, தாமாகவே தமக்கு ஹராமானதாக ஆக்கி கொண்டிருந்தார். அப்படி என்ன பண்ணார் அப்படின்னா, அவருக்கு ஒட்டகக்கறி வந்து உடம்புக்கு சேர்த்துக்காது. அவர் ஒட்டகக்கறி சாப்பிட்டா அவருக்கு என்ன ஆகும், உடம்புல தொந்தரவு வரும், அலர்ஜி ஏதோ ஒன்று இருக்குது. அதனால் அவர் என்ன பண்ணார், ஒட்டகத்தை நான் சாப்பிட மாட்டேன் அப்படின்ட்டார். யார்? யாக்கூப் நபி வந்து இனிமேல் நான் ஒட்டகத்தை சாப்பிட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வீட்டுக்கு பண்ணிட்டார். அப்போ ஒரு வீட்டு குடும்ப தலைவர் வந்து ஒட்டகக்கறி சாப்பிட்லன்னா அந்த வீட்டில் கறி வருமா? ஒட்டகக்கறி எடுப்பாங்களா? ஷாப்பிங்கே நடக்காது. அப்போ ஷாப்பிங் நடக்காத போது அப்பா சாப்பிடாத பட்சத்தில் ஒட்டகத்துக்கு பதிலாக ஆடு தான் அவங்க வீட்டில் வாங்குவாங்க. அவங்க வீட்டில் வாங்கியே பழக்கமே இருக்காது. அப்புறம் அந்த 12 குழந்தைங்களும் எப்படி வளரும்?
அந்த ஒட்டகக்கறி சாப்பிடாம தான் அந்த குழந்தைங்க அந்த நேச்சரில் தான் வளரும். அப்புறம் அதுவே காலம்போக்கில் என்ன ஆயிரும், ஒட்டகக்கறினா எங்கள் வீட்டில் எடுக்க மாட்டோம், நாங்கள் ஒட்டகக்கறி சாப்பிட மாட்டோம், அப்படியே போய் போய் நாங்கள் சாப்பிடக்கூடாது, சாப்பிட மாட்டோங்கிறது தனி, சாப்பிடக்கூடாதுங்கிறது தனி. அப்புறம் அந்த கொஞ்ச நாள் ஆயிடுச்சுன்னா என்ன ஆயிரும், அதுவே ஒரு பழக்கமாக ஆயிரும். இப்படி பழக்கமாக ஆகி தான் நீங்கள் வந்து ஒட்டகம் ஹராமுன்னு சொல்லிட்டு சுற்றுறீங்க. ஆனால் நான் எங்கேயுமே கிதாபில் என்ன பண்ணல, ஒட்டகம் ஹராமுன்னு சொல்லவே இல்லைங்கிறத அல்லாஹ் சொல்கிறான். நான் எதையுமே ஹலால்னு நானும் தௌராத்துலேயும் நான் என்ன சொன்னேன், இது ஒட்டகம் ஹராமுன்னெலாம் சொல்லலை. அதுதான் அல்லாஹ் சொல்கிறான், நீங்கள் உண்மையாளர்களாக இருந்தால், உங்களுக்கு நான் ஹராமாக்குனேங்கிறது நீங்கள் உண்மையிலே சொல்கிறதா இருந்தால் தௌராத்தை கொண்டு வந்து காட்டுங்க, அதில் ஒரு வாசகமாவது ஒட்டகத்தை பற்றி நான் சொல்லியிருக்கிறத காட்டுங்க. அப்படிங்கும்போது உடனே இவங்க என்ன மாட்டிக்கிறாங்க. இது யாக்கூப் நபியுடைய வழக்கம், புரியுதா? ஆமாம், வழக்கத்தை வந்து இது பண்ணக்கூடாது. அது மாதிரி ரசூல்லாவுக்கு பார்த்தீங்கன்னா உடும்பு கறி பிடிக்காது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன பண்ண மாட்டாங்க, உடும்பு கறி சாப்பிட மாட்டாங்க. அப்போ அது ஹராமா உடும்பு கறி? அது கிடையாது, சஹாபாக்கள் சாப்பிடுவாங்க. எனவே அதற்கு பின்னர் யார் அல்லாவின் மீது பொய்யை புனைந்துரைத்தவாறு இருக்கின்றார்களோ அவர்கள்தாம் உண்மையில் கொடுமையாளர்கள் ஆவார். இது அல்லாஹ் வந்து தெளிவுபடுத்துகிறான். இதுக்கப்புறமும் ஒட்டகக்கறி ஹராம் தான் அப்படின்னு சொல்லி இந்த நபி வந்து ஹராம் ஹலாலை வந்து ஃபாலோ பண்ணுறது இல்லைன்னு சொல்லி யாராவது ஃபித்னா பண்ணீங்கன்னா உண்மையில் நீங்கள் யார், கொடுமையாளர்கள் ஆவார் அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் சொல்கிறான். நபியே நீர் கூறுவீராக, அல்லாஹ் உண்மையையே உரைக்கின்றான், நீங்கள் ஒருமனப்பட்ட இப்ராஹீமின் வழிமுறையை பின்பற்றுங்கள், மேலும் இப்ராஹிம் இறைவனுக்கு இணை வைப்போரில் ஒருவராக இருந்ததில்லை. இந்த இடத்துல அல்லாஹ் என்ன சொல்கிறான், நீங்கள் வந்து ஆளாளுக்கு என்ன பண்ணுறீங்க, உங்கள் ஷரியத்தை நீங்களே முடிவு பண்ணிக்கிறீங்க. என்ன பண்ணுறீங்க, இந்த ஷரியத் விஷயத்தில் எது ஹலாலு எது ஹராமு, இது மட்டுமா, அதாவது இந்த ஒட்டகம் மட்டும் மேட்ரு இல்லை, இவங்களுடைய உலமாக்கள் முடிவு பண்ணி நிறைய விஷயங்களை இவங்க என்ன பண்ணுறாங்க, ஹலால் ஹராமை வந்து தீர்மானம் பண்ணுறாங்க. அதே மாதிரி கிறிஸ்தவர்களும் என்ன பண்ணுறாங்க, ஹலால் ஹராமை அவங்களுடைய பாதிரிமார்களை வச்சு தீர்மானம் பண்ணாங்க, அவங்க வந்து முடிவு பண்ணிக்காங்க. அதுதான் அல்லாஹ் என்ன சொல்கிறான், அல்லாஹ் உண்மையை உரைக்கின்றான். நான் என்ன சொல்கிறேன், உண்மையை சொல்கிறேன். நீங்கள் ஒருமனப்பட்டனா முழு மனசோடு முழு ஃபோக்கஸோடு இப்ராஹீமின் வழிமுறையை பின்பற்றுங்கள். நீங்கள் என்ன பண்ணுங்க, இப்ராஹிம் நபி எப்படி வாழ்ந்தாரோ அவர் மாதிரி நீங்கள் வாழுங்க. இப்போ ஹலால் ஹராம் விஷயத்தில் ஆலிம்கள்டையும் ஆலிம்களையும் எடுத்துக்கிறது, மத குருமார்களையும் எடுத்துக்க வேண்டியது, அரசியல் தலைவர்களையும் எடுத்துக்க வேண்டியது.
புரியுதா? இது மாதிரி ஒரு கலப்படமான வாழ்க்கை முறையை என்ன பண்ணாதீங்க, வாழாதீங்க. வாழ்கிறதா இருந்தால் இப்ராஹிம் நபி மாதிரி வாழணும். எப்படி இருக்கணும்? இப்ராஹிம் நபி என்ன பண்ணார்? எல்லா விஷயத்துக்குமே அல்லாவையே முன்னோக்கியவராக இருந்தார். ஒரு மனப்பட்ட, அதாவது ஒரு மனசா அல்லாவிடத்திலேயே எல்லாத்தையும் எதிர்பார்க்கக்கூடியவராக இருந்தார். மேலும் இப்ராஹிம் இறைவனுக்கு இணை வைப்போரில் ஒருவராக இருந்ததில்லை. இப்ராஹிம் நபி என்னவா இருந்ததில்லை? ஷிர்கு வைக்கக்கூடிய ஒருத்தராக இருந்ததில்லை. ஆனால் நீங்கள் என்னவா இருக்கீங்க? ஷிர்கில் இருக்கீங்க. அதிலே அல்லாஹ் இன்னொன்று என்ன சொல்கிறான், உண்மையிலே ஃபோக்கஸ் பண்ண வேண்டிய விஷயம் எது? ஷிர்கு தான். அதை விட்டுட்டு ஒட்டகம் வந்து அந்த மசாயில் விஷயத்தில் இவங்க என்ன பண்ணுறாங்க, அடிச்சுக்கிறாங்க. சின்ன சின்ன விஷயத்துக்கு இவங்க என்ன பண்ணுறாங்க, அது என்னமோ பெரிய ஒரு விஷயம் மாதிரி. ஒட்டகம், சரி இப்போ உதாரணத்துக்கு ஒட்டகம் சாப்பிடல, என்ன ஆயிரப்போகுது? ஒட்டகம் சாப்பிடாதனால நரகத்துக்கு போயிடுவாங்களா? இப்போ இந்த ஒட்டகம் சாப்பிட்டு தான் இவங்க சொர்க்கத்துக்கு போகணுமா? புரியுதா? அது சொர்க்கத்துக்கு போகிறதோ நரகத்துக்கு போகிறதுக்கு ஒன்றும் மேட்ரு கிடையாது. அது ஒரு சப்டாபிக் தான். ஆனால் மெயின் விஷயம் என்ன? அல்லாவுக்கு இணை கற்பிப்பது. ஆனால் இவங்க என்ன பண்ணிட்டாங்க, யூதர்களும் கிறிஸ்தவர்களும் மனித வாழ்க்கையுடைய பல துறைகளை என்ன பண்ணிட்டாங்க, அல்லாவுடைய தீனிலிருந்து துறைகள் தனித்தனியாக பிரிச்சுட்டாங்க. அரசியல் ஒரு குரூப் பார்க்குது, ஆன்மீகம் ஒரு குரூப் பார்க்குது, பொருளாதாரம் ஒரு குரூப் பார்க்குது, வட்டி ஹலாலாக்கிட்டாங்க. இது மாதிரி முடிவெடுக்கக்கூடிய அத்தாரிட்டி, அதிகாரம் படைத்த அந்த தலைமைகள் பலவாறாக பிரித்து ஒவ்வொரு விஷயத்துக்கும் ஒவ்வொரு ஆட்களை வந்து ஃபாலோ பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ இது என்னது? ஷிர்க். இது வந்து தீனுடைய தான் சொன்னல, தீனுடைய 4 விஷயம். ஓனரு, அடிமை, ஆர்டர் ஓனர்கிட்ட வரணும், அதுக்கு கூலி கொடுக்கணும். இப்போ இங்கே ஆர்டர் வந்து ஒரு ஓனர்கிட்ட வராமல் இன்னொரு கூடுதல் ஓனர் வந்துட்டாருன்னா இப்போ இந்த இடத்துல என்ன ஆயிரும்? இது ஷிர்க்கு. இப்போ மெயின் விஷயம் என்னவா இருக்கணும் உங்களுக்கு? ஷிர்க்கு தான் ஃபோக்கஸ் பண்ணணும். ஆனால் இவனுங்க என்ன பண்ணுறாங்க, அதை விட்டுட்டு இது மாதிரியான சப்டாபிக் ஹலால் ஹராம் விஷயத்தில், அதாவது மசாயில் விஷயத்தில் போட்டு அடிச்சுக்கிறாங்க. இன்றைக்கி முஸ்லீம் உம்மத்து எப்படி இருக்குது? இதே தான். இன்றைக்கி முஸ்லீம்கள்ட்ட எடுத்தீங்கன்னா தராவி 8 20ஆனா மிகப்பெரிய ஒரு டிபேட் இருக்கும். புரியுதா? அதுக்கு போனீங்கன்னா ஏகப்பட்ட புக்கு எழுதியிருப்பாங்க. துவாவுக்கு வந்து ஆமீன் சொல்லலாமா, ஆமீன் சொல்லக்கூடாதா? அல்லம் சூறாக்கு அப்புறம் சத்தமாக ஆமீன் சொல்லலாமா சொல்லக்கூடாதா? நெஞ்சில் கை கட்டுறதா தொப்புள்ள கை கட்டுறதா? புரியுதா? இது மாதிரியான ஏகப்பட்ட டிபேட்டு முஸ்லீம்கள் மத்தியில் நடக்குது. ஆனால் இன்றைக்கி முஸ்லீம்களுடைய தீனில் என்ன ஆயிடுச்சு? இதே கூறு போட்டாங்க. புரியுதா? ஆன்மீகத்துக்கு ஒரு வழிமுறை, அரசியலுக்கு ஒரு வழிமுறை, பொருளாதாரத்துக்கு ஒரு வழிமுறை. என்ன பண்ணிட்டாங்க, டோட்டலாக ஒவ்வொன்றா பிரித்து தனித்தனியாக தனித்தனியாக வச்சுக்கிட்டு அதை பற்றி என்ன பண்ணுறாங்க, ஃபோக்கஸ் இல்லை. ஷிர்கை பற்றி ஏதாவது நாலேஜ் இருக்கா முஸ்லீம்களுக்கு? இன்றைக்கி எல்லாம் இல்லை, ஷிர்கை பற்றி நாலேஜ் இல்லை. ஆனால் மெயின் ஃபோக்கஸ் எதில் பண்ணுறாங்க? மசாயில் விஷயத்தில். அதே புத்தி தான்.